எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா fried rice தான் செய்ய போகிறோம். fried rice வந்து எங்கள் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அது எங்கள் தியா, பானுவெல்லாம், பூர்ணியெல்லாம் ரொம்ப விரும்பி கேட்குறாங்க. அம்மா இன்றைக்கி மழை வேறு பெஞ்சிருக்குது, fried rice செஞ்சு கொடுமான்னு. அதனால் fried rice தான் செய்ய போகிறோம். இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்குறோம். முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. போகிறோம். அதுக்கு பாருங்க தண்ணி வச்சிருக்கிறேன். தண்ணி கொதிச்சுட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து பாசிமதி அரிசியில தான் நான் வந்து fried rice செய்ய போகிறேன். ஒரு ஒரு டம்ளர் அரிசி எடுத்து நான் ஊற வச்சிருக்கிறேன். இதுக்கு தண்ணி அளவுகள்லாம் தேவையில்லை. ஆனால் தண்ணி நல்லா கொதிக்கணும். கூடவே வச்சுக்கோங்க தண்ணி. இதில் கொஞ்சமாக ஒரு அரை லெமன் விட்டுக்கோங்க. லெமன் எதுக்குன்னா சோறு வந்து உடையாமல் இருக்கிறதுக்கு. சாதம் சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய். ஏன்னா சாதம் வந்து பிசு பிசுன்னு ஆயிரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. பாசிமதி அரிசியை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கிறோம். இப்போ இதை சாதத்தில் இப்போ வந்து உலையில போட்டுக்கலாம். இப்போ அரிசியெல்லாம் போட்டுட்டு கரண்டியை போட்டு ஒரு கிளறு கிளறி விடுங்க. அடிக்கடி கரண்டி போட்டு கிண்டக்கூடாது, சாதம் உடஞ்சி போயிடும். நல்லா கொதித்து வேகட்டும். இது வந்து ரொம்ப வெந்துடக்கூடாது, ஒரு அரை பதம் தான் வேகணும் இந்த சாதம். நான் வேக விட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு ஓரளவு. அரை பதம்னு சொன்னேன், அரை பதத்தை விட கொஞ்சம் கூட இருக்கணும், முக்கால் பதம். இந்த பாருங்க, அப்படி எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வரணும். இந்த இந்த மாதிரி இருக்கணும். இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சோத்தை வந்து அரிச்சு அள்ளிக்கலாம். அடிக்கலாம், இது நல்லா தான் இருக்கும். நல்லா வெந்த உடனே இந்த மாதிரி ஒரு கரண்டியை போட்டு அரிச்சு அள்ளிருங்க. அள்ளிட்டு அகலமான ஒரு தட்டில் இப்படி கொட்டிருங்க. நல்லா இந்த மாதிரி கொட்டி இன்னும் கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் கொட்டி நல்லா வந்து ஆறிடணும். இது வந்து முடிஞ்சது சில்லுன்னு ஆகுற அளவுக்கு ஆறிடணும். இது வந்து எங்கள் கடையிலலாம் காலையில், அதாவது மாஸ்டர் காலையில் ரெஸ்ட்டுக்கு போவாங்க பார்த்தீங்களா, சமைச்சு முடிச்சுட்டு அப்போவே இதை வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வடித்து எடுத்து வச்சுட்டு போயிடுவாங்க. சாயந்தரம் வந்து தான் இதில் வந்து fried rice செய்வாங்க. அந்த மாதிரி நல்லா ஆறிடணும். இப்போ நான் வந்து இதை கொண்டு பேன் காற்றுல வச்சு ஆற வைக்க போகிறேன். சாதம் எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு குறைவாக தெரிகிற மாதிரி அப்படி தெரிஞ்சுச்சுன்னா நீங்கள் ஆற வைக்கல லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் விடுங்க, நல்லெண்ணெய் லைட்டாக எண்ணெய் விடுங்க. எண்ணெய் விட்டு ஆற விட்டிங்கன்னா சோறு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உடையாமல் இருக்கும். இப்போ எனக்கு அதெல்லாம் நான் போடலை, எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இதை ஆற வச்சுக்கலாம். இது கொஞ்சம் அகலமான தட்டு பேஷனில் போட்டிருக்கிறேன். நல்லா இது மாதிரி அகலமான பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க.
இப்போ அடுப்பை வச்சுட்டு வடச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். ஃப்ரைட் ரைஸ்க்கெல்லாம் கொஞ்சம் போல் எண்ணெய் கூட விட்டுக்குவாங்க, கொஞ்சம் கூட விட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ இது வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்சதும் கொஞ்சமாக பூண்டு வெட்டி வச்சுருக்கிறோம், நைஸாக அதை சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நல்லா அந்த எண்ணெயில் செவந்துடணும். அப்போ தான் சாப்பாடு வந்து நல்லா டேஸ்ட்டாக நல்லா வாசமாக மணமாக இருக்கும். இல்லை இல்லை கருகக்கூடாது, ஓரளவு செவக்கணும், இந்த அளவுக்கு செவக்கணும். இப்போ வெங்காயம், ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறோம். வெங்காயத்தாளில் அந்த அடியில் இருக்கிற அந்த வெங்காயம் அதையும் வெட்டி வச்சுருக்கோம். இப்போ ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் வதங்கணும். இப்போ வெங்காயம் பூண்டெல்லாம் ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. ரொம்ப வதங்கணும் அப்படிங்கிறது இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோசு, குடமிளகா, ஸ்வீட் கார்ன் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்குறோம். உங்களுக்கு எந்த காய் வேணுமோ எல்லா காயுமே சேர்த்துக்கலாம்.
இது கூட இன்னும் பன்னீர், குடமிளகா அதெல்லாம் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம்.
அதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் மட்டும் ஆட் பண்ணுறோம்.
நம்ம வந்து ஒவ்வொன்றா போடணுங்கிறதுல எல்லாத்தையுமே ஒட்டுக்க போட்டுக்கலாம். நான் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுக்கிறேன். நம்ம வச்சுருக்கிற ஸ்வீட் கார்ன் அதுவும் சேர்த்துக்கலாம். இல்லை இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும், நான் இந்த வேக விட போகிறது இல்லை.
சக்கரை போடு.
இப்போ இது வந்து அப்படியே பச்சை கலர்லேயே இருக்கணும்னா கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கோங்க, நிறைய வேண்டாம். பாருங்க ஓரளவு வெந்துருச்சு. இப்போ சால்ட்டு போட்டுக்கலாம். ஏற்கனவே சாதத்தெல்லாம் சால்ட்டு போட்டு வடிச்சிருக்கிறோம். இப்போ கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க.
இது கொஞ்சமாக போட்டு.
சோயா சாஸு ஒரு ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூனு டொமேட்டோ சாஸ். காரத்துக்கு கொஞ்சம் போல் பெப்பர் போட்டுக்கோங்க.
உங்ககிட்ட சில்லி சாஸ் இருந்துச்சுன்னா சில்லி சாஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
காரத்துக்கு எதுவுமே போடலை, நம்ம வந்து பெப்பர் மட்டும் தான் போட்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. இது வரல அடுப்பு வந்து நல்லா ஸ்பீடாகவே இருந்துச்சு. இப்போ குறைச்சி வச்சுட்டு நம்ம வச்சுருக்கிற சாதத்தை சேர்த்துக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. ரொம்ப ஈஸியான வேலை, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம கடையில் போய் வாங்கி சாப்பிட்டோம்னா சாப்பிடவே முடியாதுங்க. ஆனால் fried rice ஃப்ரைட் ரைஸ்னு எல்லாம் வாங்குவாங்க, எனக்கு பிடிக்காது. அரிசி அரிசியாக இருக்கும். அப்புறம் அதுக்கு வந்து ஒரு பொடி போட்டிருப்பாங்க, அது ஃபுல்லாமே அசனா முட்டு. அதனால் எனக்கு நான் வந்து கடையிலலாம் போய் சாப்பிடவே மாட்டேன். இந்த மாதிரி நம்ம வீட்டிலே செய்யும் பொழுது சுத்தபத்தமாகவும் செய்வோம். இங்கே வந்து தக்காளி வந்து அந்த உள்ளே இருக்கிற அந்த சதை அந்த தண்ணியெல்லாம் எடுத்துட்டு விதையெல்லாம் எடுத்துட்டு அந்த வெளியில் இருக்கிற தோல் மட்டும் கெட்டியாக இருக்கிற தோல், ஆப்பிள் தக்காளியில் தான் அந்த மாதிரி இருக்கும். கெட்டியான தோலை மட்டும் எடுத்து ஒரு தக்காளியோட தோல் கெட்டியாக வெட்டி வச்சுருக்கிற சதையை மட்டும் அது கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தாள் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், கொஞ்சம் போட்டுக்கோங்க.
டேஸ்டாகவும் இருக்கும், வாசமாகவும் இருக்கும்.
கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டாக வாசமாக நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான். சேர்த்து நல்லா கலக்கிறங்க. சூடார வச்சிடாதீங்க, ரொம்ப கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா உடஞ்சி போயிடும். அதனால லைட்டாக சூடு ஏறணும் சாதம். அதுக்காக போட்டோடனே எடுத்துட்டிங்கனாலும், அதாவது இதெல்லாம் போட்டு கிளறினோடனே எடுத்துட்டிங்கன்னா சாதத்தில் ஒட்டாது, உள்ளே இருந்து சாராது, நல்லா இருக்காது. லைட்டாக சூடு ஏறினா போதும். அவ்வளோதாங்க. வீட்டிலேயே ஃப்ரைட் ரைஸு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம கடையில் போய் வாங்கி அஜனா முட்டையோட கொடுப்பாங்க. இன்னொன்று வந்து வெந்திருக்காது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அசனா முட்டை இல்லாமல் செமையாக செஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் நல்லா நீள நீளமாக, அதே சமயத்தில் நல்லா வெந்துக்கு பாருங்கள், நல்லா வெந்து உடையுதா நசுங்கண்ணா இப்படி இருக்கணும். நம்ம கடையில் போய் வாங்கினோம்னா மெல்லணும், அரிசி அரிசியாக இருக்கும். அவ்வளோ உதிரி உதிரியாக இருக்கு பாருங்கள். அதாவது அடிக்கடி fried rice சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கடையில் போய் வாங்காமல். கண்டிப்பாக வந்து வெறும் அசனா முட்டை தான் போட்டிருப்பாங்க. அசனா முட்டை நிறையா சேர்த்தா கேன்சர் வருது அப்படிங்கிறாங்க. அதனால் முடிஞ்சது கடையில் போய் இந்த fried rice வாங்குறதை தவிர்த்துட்டு வீட்டிலையே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்னென்ன காய் வேணுமோ எல்லாம் சேர்த்து செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு கொடுங்க, பெரியவங்களும் சாப்பிடுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.